அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு இல்லைங்களா? அன்னைக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, என்னோடய பொண்ணு வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக போகிறா, அவளுக்கு எல்லோரும் விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். உங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எமோஷ்னலாகவும் ஆயிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த எமோஷ்னல் அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல. அன்றைக்கி கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். ஆகிட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி எக்ஸாமுக்கு பாப்பாவை உள்ளே அனுப்பிட்டு அன்றைக்கி ஆடிப்பெருக்கும் கூட அவங்க வர்ற டயத்துக்குள்ளே அங்கே பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தால் போகலான்னு சொல்லி விசாரித்து நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா காங்கேயத்துக்கு பக்கம் அகிலாண்டபுரம்னு ஒரு ஊர். அந்த கிராமத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது, போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல கோயில், நீங்கள் போய் மனசார என்ன வேணுமோ வேண்டிட்டு வாங்க அப்படின்னுலாம் ஒரு சிலர். நாங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துட்டும் போயிருந்தோம். ஆனால் வந்து சரி கடையில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு மட்டும் கொடுத்து அவளை எக்ஸாமுக்கு அனுப்பிட்டு நாங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சாப்பிடும்போது அங்கே விசாரித்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கான்னு இங்கே போனீங்கன்னா கோவில் இருக்குது, போய் சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போயிட்டு காரை விட்டு இறங்கி கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு சாமிக்கு பூ இதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு போகும்போது ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு லேடிஸ் வந்து நான் என்னை பார்த்து பார்த்து பேசினாங்கன்னு எங்கள் வீட்டில் அவர் சொன்னார். ஏதோ உன்னை தான் பார்த்து பேசுகிறாங்க, என்னென்னு போய் கேட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் உடனே என்ன சொன்னேன், சரிங்க நான் போய் கேட்டு வரேன்ட்டு, வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா, ஏதோ என்னை பற்றி பேசுகிற மாதிரி தெரியுது, வாங்க வாங்க என்னோடய காது குளிர பேசுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக காது கிட்ட கையை வச்சுட்டு கேட்டேன். கேட்ட உடனே அவங்க சொன்ன பதில் என்னென்னா, உங்கள் டான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க, நாங்கள் உங்களை லைக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம், அந்த கோயில் வாசலில் பாருங்களேன் எத்தனை பேர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம், ஒரு பஸ் நிறைய வந்திருக்காங்க. வந்தவங்க அத்தனை பேரும் கை கொடுத்து அவ்வளோ மனசார வாழ்த்தி சிரித்து பேசி, அப்பப்பா நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், அதாவது உறவுகள் நம்மளை எட்டி உதைச்சாலும் கடவுள் கண் திறந்தால் நம்மளுக்கு எத்தனை புது உறவுகளை கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அதில் அக்கான்னு எத்தனை பேர், அண்ணின்னு எத்தனை பேர், தங்கச்சின்னு எத்தனை பேர், மகளேன்னு எத்தனை பேர், அப்படி வந்து அவங்கெல்லாம் மனசார நினச்சி நம்மக்கிட்ட சின்ன குழந்தைக வந்து ஆண்டி உங்களோட டான்ஸ் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படியெல்லாம் சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நம்ம ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க பேசுகிறத காட்டிலும் ஒரு வயசானவங்களாகட்டும் ஒரு சின்ன குழந்தைகளாகட்டும் சின்ன குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா என்ன ஏதுன்னு தெரியாது. அவங்க பார்க்குற வீடியோ வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணும். அப்படி ஒரு இடத்துல கடவுள் நம்மளை வச்சுருக்கார். அதே போல் வயசானவங்க வயசானவங்க பொதுவாக வந்து நான் அதான் தெளிவாக சொல்லியிருக்கேன், நம்ம ஜென்ரேஷன் ஆகட்டும், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆகட்டும், எங்கள் ஜெனரேஷனுக்கெல்லாம் வந்து இப்படி ஒரு பப்ளிக் ப்ளேஸில் டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேட்டராக தெரியாது. ஆட அவங்க ஆடுறாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன், பெரியவங்க அதாவது அவங்க காலகட்டத்தில் எல்லாம் ரொம்பவே வந்து பெரிய அளவில் லேடிஸ் ஸ்டேஜ் ஏறி ஆடவோ அது மாதிரி எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இருந்து வளர்ந்து வாழ்ந்தவங்க வந்து அப்படி அப்ரிஷியேட் பண்ணும்போது நம்மளுக்கு அதெல்லாம் வந்து ஏதோ கடவுளுக்கு நம்ம ஒரு இடத்துல நல்ல பிள்ளையா இருந்திருக்கோம் அப்படின்னு ஒரு மன நிறைவை கொடுக்கும் இல்லைங்களா? அதுபோல் தான் எனக்கு அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அகிலாண்டபுரத்தில் கிடைச்ச உறவுகளும் அவங்களோட வாழ்த்துக்களும் இருந்தது. கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக பிரம்மாண்டமாக இருந்தது. அதை விட என்னென்னா, நம்ம வந்து ஒரு கோவிலுக்காகட்டும் ஒரு சொந்தங்கள் வீட்டுக்காகட்டும் மனசில் அவ்வளோ சந்தோஷத்தோடு போவோம். ஏன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு இன்னும் நிறைய நல்லது நடக்கும், நிறைய பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படின்ட்டு போவோம். அங்கே போனால் நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே ஒன்று ஒன்றும் கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி நான் அகிலாண்டபுரத்துக்கு போனப்போ எனக்கு அங்கிருந்த சாமி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மன நிறைவை கொடுத்தது, அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. நான் வந்து இதைய கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது. ஏன்னா நன்றி உணர்வுங்கிறது மனுஷனுக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் வந்து நான் மறக்கவே மாட்டேன். அந்த ஊர்க்காரங்க, அதாவது அந்த பஸ்லேருந்து வந்தவங்க சொன்னது என்னென்னா, அவங்க ஊர் வாகரையாம்பாளையம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஊரில் நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்கிறதாவும் சொன்னாங்க. அதையெல்லாம் ஒரு நாள் வீடியோவாக எடுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக வர்றேங்க. இப்போ என்னோடய சூழ்நிலை உடனே வர முடியாது. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்களையெல்லாம் அழகாக ஒரு வீடியோவாக எடுத்து ஒரு கோர்வையாக நம்மளோட சேனலில் போட்டு எல்லாத்துக்கும் அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு பொறுமையாக சொல்லிவிட்டு அவங்களோ அவங்க கூட நிறையா மெமரிஸ்க்காக நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸு அவங்க என்னை ஒரு செலிப்ரிட்டியாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது வந்து கடவுள் வந்து உனக்கு நான் இருக்கேன், நீ ஏன் இவ்வளோ வருத்தப்படுற, உனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு நீ நினைக்காத, நீ போகிற இடத்துக்கெல்லாம் நான் கூட வர்றேன், உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் நான் செய்கிறேன், அப்புறம் ஏன்டா மனம் கலங்குற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு வந்து பொங்கலூரில் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். இந்த பாப்பாவும் அவங்க பாட்டியும் வந்து கை பிடிச்சி சொன்னாங்க. அது போதுங்க.
நான் அப்போது டேபிளில் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த பாப்பா என்ன சொல்லி அவங்க பாட்டி சொன்னாங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டாவில் டான்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, நாங்கள் கண்டுபிடிக்கல, பாப்பா தான் கண்டுபிடிச்சி சொன்னாங்க, அந்த ஆண்டி தான்மான்னு, அதனால தான் வந்தோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இது மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க பேசலான்ட்டு பேசிட்டு அவங்க கூட அழகாக வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.